ஃப்ரீக்வன்சி அப்படின்றது எத்தனை முறை மலம் கழிக்கணும் ஒரு நாளைக்கு அப்படின்னு. அப்போ மலச்சிக்கல் அப்படின்ற டெஃபினிஷன் கொடுக்குறாங்க. டெஃபினிஷன் கொடுக்குறப்ப ஆரம்ப கட்டத்தில் இருந்த டெஃபினிஷன் வேற, இப்போ இருக்கிற டெஃபினிஷன் வேற. ஆரம்ப கட்டத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒவ்வொரு முறை உணவை எடுத்துக்கிட்டு உணவை எடுத்துக்கிட்டு ஒரு மூன்று நான்கு மணி நேரங்கள் கழிச்சு மலம் கழியணும். கழியல அப்படின்னா அதற்கு பெயர் மலச்சிக்கல். இதுதான் உண்மையான டெஃபினிஷனாக இருந்தது. நம்ம இப்போ ஒரு உணவை எடுத்துக்கிறோம், காலை உணவை எடுத்துக்கிறோம், ஒரு நான்கு மணி நேரம் கழிச்சு அதை செரிச்சு வெளியே தள்ளிரும். ஆரோக்கியமான உடல் மெட்டபாலிசம் சரியா இருந்தது அப்படின்னா. ஒரு சிலருக்கு ஆரோக்கியமற்ற நிலையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு கத்திரிக்காய் குழம்பு சாப்பிடுவாங்க, ரெண்டு நாள் கழிச்சு அப்பதான் அது வெளியேறும். இன்னைக்கு பீட்ரூட் எடுத்திருப்பாங்க, நாளைக்கு நாளானைக்கு தான் அது வெளியவே செய்யும். அப்போ ஆரோக்கியமான ஒரு காலையில் இப்போ பீட்ரூட் எடுத்திருக்காங்க, காலையில் இப்போ கீரை எடுத்திருக்காங்கன்னா மாலை மலம் கழிக்கிறப்ப அது வெளியேறும். அப்போ ஃப்ரீக்வன்சி அப்படின்றது டைஜஷன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் ஆகும். ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றப்ப அப்போ ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது மலம் கழியணும், ரெண்டு முறை அதை விட ஆரோக்கியம். அதோட வெறுமனே பழங்களோ இயற்கை உணவுகள் மட்டுமே ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அதை விட அதிகமாகவே மலம் கழியும் உணவு எடுத்துக்கிறத பொறுத்து. அப்போ இது ரெண்டும் ஆரோக்கியம். நீங்கள் மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணி ஃபைபர் இன்டேக் அதிகம் பண்ணாலே ஒரு நாளைக்கு ரெண்டு முறை கண்டிப்பாக மலம் கழியும். அப்போ உடலில் கழிவுகளே இருக்காது, உடல் ரொம்ப ஆரோக்கியமாக ஃபீல் பண்ணும், உள்ளுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி இருந்துகிட்டே இருக்கும்.